ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Mahendra Institute of Technology. இது ஒரு கோஎட் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு அட்டனமஸ் காலேஜ் டூ. இது பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல லொக்கேட் ஆகியிருக்கு. ஐஎஸ்ஓ சர்டிஃபைடு இன்ஸ்டிடியூஷன் இது. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. Approved by A I C T E. So இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா central library, sports and games, transportation, canteen facility, WiFi campus, language lab, banking services and solar park, communication providing auditorium, well equipped laboratories for each departments, club and கமிட்டிஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்தபடியாக கோர்சஸ் என்னென்ன ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் B E automobile engineering, biomedical engineering, civil engineering, computer science and engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, mechanical engineering, computer science engineering in artificial intelligence and machine learning, பிடெக்கில் information technology. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா M E computer science and engineering, energy engineering, V L S I design. So இந்த மாதிரியான பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. யூஜி பிஜி மட்டும் கிடையாதுங்க, பிஹெச்டி கோர்சஸ் ஆல்சோ இந்த காலேஜில் அவைலபிள் இருக்குது. பிஹெச்டி டிகிரிஸில் பார்த்தீங்கன்னா mechanical engineering, electronics and communication engineering வந்து இங்கே ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜுடைய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்ட் எக்ஸ்பர்ட்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா படிக்கிற காலகட்டத்திலே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பக்காவாக ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. லைக் ட்ரைனிங்கில் பார்த்தீங்கன்னா technical and soft skill development classes and communication and personality development sessions, G D and interview skill கோச்சிங்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய கோச்சிங் கொடுக்குறாங்க. இவங்களுடைய டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா I B M, Amazon, H G S, Mindtree, C R I Pumps, Techsolve, Tech Mahindra, Global Edge, L and T, இன்ஃபோவியூன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ நாமக்கல்ல லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த மஹேந்திரா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற number eight one double two zero two four five four five இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.